வணக்கம், இது Angel Samayal. இன்னைக்கு நம்ம 5 நிமிஷத்தில் குக்கரில் சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம்.
முதல்ல நம்ம அரைக்க வேண்டிய பொருளை பார்க்கலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி எடுத்து தனியாக ஒரு ஜாரில் போட்டு தனியாக இதை அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ஜாரில் இதில் தனித்தனியாக கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 15 பல்லு பூண்டு வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்லைஸ் இஞ்சி, ஒரு ஸ்பூன் வந்துட்டு சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், 2 பத்து தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம்.
இப்போது குக்கரில் எப்படி சீக்கிரமாக சிக்கன் கிரேவி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல ஒரு குக்கர் வச்சுட்டு காஞ்ச உடனே ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கி கொஞ்சம் பச்சை வாசனை போன பின்னாடி அடுத்தது அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இந்த சிக்கன் கிரேவி பார்த்தீங்கன்னா சீக்கிரத்துலேயே செஞ்சிடலாம். குக்கரில் வைக்கிறதுனால உங்களுக்கு இது அரைக்கிற டைம் தான். மீதி நேரம் பார்த்தீங்கன்னாக்கா 5 நிமிஷத்தில் கூட முடிஞ்சிடும். இது நல்லா கிரேவி மாதிரி இருக்கிறதுனால சப்பாத்தி, இட்லி, சாதத்துக்கும் சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் குழந்தைங்க கொத்தமல்லி இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, ஒதுக்கி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இதை கீழே வீணாக்காமல் எல்லாத்தையுமே அரைச்சி போட்டுறதுனால வெளியில் எடுத்து போட முடியாது. அந்த அத்தனை சத்துக்களும் குழந்தைங்களுக்கு போய் சேரும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பின்னாடி இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லையா, தேங்காய், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே இதில் போட்டு சேர்த்து ஒன்றா விழுத அரைச்சி வச்சிருக்கிறோம். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். ஏன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் இருக்கிறதுனால நல்லா பச்சை வாசனை வரும். சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து மசாலா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம கொட்டி இந்த எண்ணெயிலே பொரிச்ச மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போது மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு வச்சுருக்கிற சிக்கனை இதோட கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மசாலா நல்லா சிக்கன்ல எல்லாம் கலந்து விட்ட பின்னாடி ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி சிக்கன்லேயே வந்துட்டு நிறைய தண்ணி வரும். அதுவும் இல்லாமல் நம்ம குக்கரில் இருக்கிறதுனால தண்ணி வத்தாது. ஸோ நம்ம வந்து கொஞ்சோண்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தா இதுக்கு போதுமானது. இப்போது தண்ணி சேர்த்து நல்லா கிளறின பின்னாடி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் வந்த உடனே நம்ம திறந்து பார்க்கலாம். 2 விசில் வந்துருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்க, நல்லா வெந்துட்டு இப்போது சிக்கன் கிரேவி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நாம் இதை வந்துட்டு சப்பாத்திக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்க ரொம்ப சுவையாக இருக்கும். நம்மளுடைய சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.